இருட்டாக இருக்கு.
ம் லைட் பிடிச்சிருமா?
உள்ளக்க போதும் போதும்.
ஆ லைட்டு போட்டுருக்கோம்.
ஓட்டு.
சூரியன் உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறார் உதய சூரியன்.
வேணே, பின்னாடி வேணே. ஓரத்தில் என்ன நான் இருக்க மாட்டேன்டா.
அங்கே போய் ஜேசிபி பக்கத்தில் அதான் ஜேசிபி மேலே ஏறி ஜேசிபி. ஜேசிபி.
முக்கியமான கண்மாய் என்பதை நாம் மிக நன்றாக அறிவோம். குறிப்பாகவே வானம் பார்த்திருக்கக்கூடிய பூமியாக இருக்கக்கூடிய நம்முடைய திருச்சுழி தொகுதிக்கு மிக முக்கியமான நீராதார நீர்ப்பாசன திட்டங்களாக விளங்கி இருக்கக்கூடிய திட்டங்கள் நம்முடைய நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் திட்டம் ஒரு திட்டம் என்றால், அதற்கு இணையாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் சென்னம்பட்டி கால்வாய் திட்டம். இந்த சென்னம்பட்டி கால்வாய் திட்டம் இரண்டு பிரதான கால்வாய்களை உள்ளடக்கியதாக இருந்தது. ஒன்று வலதுபுற பிரதான கால்வாய், இந்த அணையிலிருந்து வலதுபுறமாக அது பிரிந்து சென்னம்பட்டி பக்கத்தில் அந்த அணையிலிருந்து பிரிந்து அது மல்லாங்கனூர் பகுதியில் வழியாக வந்து வளையங்குளம் வரை அது வரக்கூடிய அந்த கால்வாய். அதே போல மிக முக்கியமான இன்னொரு கால்வாய் இடதுபுறமாக பிரிந்து நம்முடைய கரிசல் குளம் கண்மாய்க்குள்ளே வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டு அல்லிக்குளம் என்று பயணித்து செல்லக்கூடிய அந்த கால்வாய். இந்த இரண்டு பிரதான கால்வாயிலும் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு கண்மாய்களை நீர் ஆதாரமாக இந்த கண்மாய்களை நிரப்பி உள்ளூரில் இருக்கக்கூடிய நீர் ஆதாரத்திற்கும் வலு சேர்க்கக்கூடிய அதே வேளையில் பாசனத்திற்கும் முக்கியமாக பயன்படக்கூடியதாக இது இருக்கிறது. எனவே நமக்கு ரொம்ப ஆதார அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த கண்மாய்களை புனரமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. நாம் வலதுபுற கண்மாய் அது பார்த்தீங்கன்னா அந்த கால்வாய் பயன்படாமல் இருந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மிகுந்த முயற்சிக்கு அப்புறம் இப்போதுதான் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போது தண்ணி வந்தது. அதே போல இப்போடைய இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய கண் இந்த கால்வாயும் ஏற்கனவே அது முறையாக தூர்வாரப்பட்டு கா வேலையெல்லாம் செய்திருந்தாலும் கூட அது இன்னும் பராமரிக்க வேண்டிய நிலை இருக்கிறது. எனவே இப்போ அதுக்கும் ஒரு மதிப்பீடுகள் போட்டு அதையும் முறையாக பராமரிப்பதற்கு அதுக்கான முன்மொழிவுகளை நம்முடைய துறை இப்போது அனுப்பியிருக்கிறார்கள். அது இப்போது அரசாங்கத்தினுடைய பரிசீலனைக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக அந்த காரியத்தையும் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நாங்கள் அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதிலே முக்கியமாக என்ன பண்ணோம்னா, அந்த கால்வாய் வருகிற போது அதை தண்ணீரை மழை பெய்தாலும் சரி, கால்வாயில் நாளைக்கு தண்ணி வந்தாலும் சரி, இந்த கண்மாய் நமக்கு பலமாக இருந்தால்தான் இதில் கொள்ளளவை அதிகமாக வைத்து நம்ம அதை நிரப்ப முடியும். இங்கே தண்ணி வந்தால் தான், இந்த தண்ணி இங்கே தேங்கி இருந்தால் தான் காரியாபட்டி டவுனே இதை தண்ணியை நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை. எனவே இந்த கண்மாயை இந்த பணிகளெல்லாம் முடித்து இந்த இடதுபுற பிரதான கால்வாயை சரி செய்வதற்கு முன்பாக இந்த கண்மாயை முதலிலே நாம் சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு தான் இன்றைக்கு ஏறத்தாழ இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகளை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இதில் நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல ஏறத்தாழ ஒரு ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர், ஏறத்தாழ மூணு கிலோமீட்டர் நிலத்துக்கு இந்த கண்மாயோட கரையே இருக்கு. மிகப்பெரிய கண்மாய் என்பதால் ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர். இந்த கண்மாயினுடைய பாசனம் ஏறத்தாழ முன்னூற்றி பதினோரு ஏக்கர். நான் பாசனத்தை தாண்டி மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கக்கூடிய முக்கியமான கண்மாய். இந்த கண்மாயில் இருக்கக்கூடிய கரைகளை மட்டும் பலப்படுத்துவதாக இல்லாமல், கொள்ளளவை மட்டும் உயர்த்துவதாக இல்லாமல், அதற்கான மடைகள், மூன்று மடைகள் அதற்கு இருக்கிறது. அந்த மடைகளை முழுமையாக ரிப்பேர் செய்து அந்த மடைகளை சரி செய்ய வேண்டிய பணிகள், அதேபோல் நீர் நிறைந்து கலுங்கோடுகிற போது அந்த கலுங்கையும் சரி செய்யக்கூடிய இந்த பணிகள் ஆகிய இத்தனை பணிகளையும் இதில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பணிகளெல்லாம் மிக வேகமாக மழைக்காலம் வருவதற்கு முன்பாகவே முடிக்க வேண்டும் என்று நான் அதிகாரிகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அவர்களும் அதை வேகமாக அந்த பணிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே மழைக்காலத்திற்கு முன்பாக இந்த பணிகளை முடித்தால் அடுத்தவற்றுக்கு வரக்கூடிய கால்வாய் பணிகளை முடிக்கிற போது அது ரெண்டும் சரியாக ஒரே நேரத்தில் பொருந்தி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே விவசாயத்திற்கு நீர் ஆதாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த பணிகளை நாம் முழுவீச்சிலே நாம் எடுத்திருக்கிறோம். அதற்கு மிக முக்கிய இந்த கண்மாய் அதை செய்யணும் போனால் அன்னைக்கு ஒரு கூட்டம் இருந்தனால போல, ஆனால் அந்த பணியை நாங்கள் துவக்க சொல்லிட்டோம். அது நான் தொண்ணூற்றி ஏழு எம்எல்ஏவாக இருக்கிற காலத்துலேருந்து அதை ஆரம்பித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரொப்போசல் வந்து இப்போ அது வந்திருக்கு. அதே மாதிரி கட்டனூர் கண்மாய், இருஞ்சிறையில் இருக்கக்கூடிய பெரிய கண்மாய், அதே போல் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பல கண்மாய்கள், பெரிய பெரிய கண்மாய்கள் எல்லாமே நாம் தூர்வாரி சரியான முறையில் வைத்திருக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறோம். இது தவிர கிராமங்களில் இருக்கக்கூடிய மைனர் இரிகேஷன் டேங்க் என்று சொல்லக்கூடிய சிறிய நீதார நீராதாரங்களுக்கு பயன்படக்கூடிய சிறு சிறு பாசன ஏரிகளையும் இப்போது பெருமளவிலே நாம் தூர்வாரி அந்த பணிகள் நம்முடைய பகுதியில் நடந்து கொண்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த பணிகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்து தொடங்கி இருக்கக்கூடிய பணிகளுக்கு நீங்கள் எப்படி அதை மனமகிழ்ச்சியோடு வரவேற்க